ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்றில் நமக்கு மொத்தம் மூன்று இயல்கள் இருக்குது. அதில் முதலில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. இந்த பாடம் நடத்தி அதுக்குரிய புக் பேக் கொஸ்டின் அந்த ஆன்சர் டீட்டெயிலாக போட்டாச்சு. பார்க்கறவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், போய் பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது இயல், ரெண்டாவது இயலில் கல்விங்கிற தலைப்பின் கீழே மூதுரை, கல்வி செல்வமும் பொருள் செல்வமும், பொறுமைக்கு கிடைத்த பரிசு, பெயர் சொல், வினை சொல், மூவிட பெயர்கள். இப்போ இதில் வந்து முதல்ல வந்து மூ மூதுரை பார்க்க போகிறோம். மூதுரை பார்த்துட்டு அதுக்குரிய book back question and answer இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். இயல் ரெண்டில் முதல்ல செய்யல நமக்கு வந்து மூதுரைங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ பாடல் வரி பார்த்துருப்போம். அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடைத்தலையில் ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இந்த மூதுரை எழுந்தது யாருன்னா ஔவையார். இன்னொரு படிச்சிருவோம். அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடைத்தலையில் ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இதுக்குரிய பொருள் பார்த்துடலாம். இந்த செயலை என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி. இந்த அடக்கமாக அமைதியாக இருக்கிறவங்க வந்து அறிவில்லாதவங்க அப்படின்னு எண்ணக்கூடாது. கடக்க கருதவும் வேண்டாம், அவங்கள வந்து அடக்க என்ன அறிவில்லாதவங்க அப்படின்னு நம்ம நினைக்க நினைக்கக்கூடாது. மடைத்தலையில் ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவுக்கு வா வாடி இருக்குமா கொக்கு. அதாவது மடைத்தலையில் என்ன அப்படின்னு என்ன மீனிங்னா, இந்த மடையில் பாயிற நீரில் வந்து சிறு மீன் பெரிய மீன் வர்ற வரைக்கும் கொக்கு வந்து காத்துட்டு இருக்குமா. அதே போல் அடக்கமுடையவங்க வந்து அவங்களுக்குரிய காலம் வர்ற வரைக்கும் காத்திருப்பாங்க, அவங்கள அறிவில்லாத எண்ணக்கூடாது அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பொருள். இப்போது சொற்பொருள் பார்த்துருவோம். அடக்கம்னா என்னதான்? பணிவு. கடக்க, கடக்கனா வெள்ளை. மடைத்தலைனா நீர் பாயும் வழிக்கு தான் மடைத்தலைன்னு சொல்கிறாங்க. அறிவில்லா அறிவில்லாதவர், கருதவும் நினைக்கவும். உருமீன்னா பெரிய மீன், உருமீன்ன்றது பெரிய மீன். வாங்க இந்த பாடலுடைய பொருளுக்கு திரும்ப பார்த்துருவோம். மடைத்தலையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்ற சிறுமீன் ஓடிக்கொண்டிருக்க கொக்கானது தனக்கு இரையை இரையாகக்கூடிய பெரிய மீன் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். அதாவது மடையில வந்து சின்ன சின்ன மீன்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் கொக்கு அதை வந்து பிடிக்காதான், பிடிக்காம அதுக்கு ஒரு பெரிய மீன் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்கும், அசையாமல் காத்துட்டு இருக்கும். அதுபோல் நமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கியிருப்பார். அவர்களை வந்து அறிவில்லாதவங்கன்னு நம்ம எண்ணக்கூடாது. அதில் அறிவு இருக்கிறவங்க ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய காலம் வர்ற வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. அவங்கள வந்து அறிவில்லாதவங்க நம்ம நினைக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த பாடலுடைய பொருள். அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்த்துருவோம். இந்த பாடலை இயற்றியவர் யார்? மூதுரை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். இவர் மூதுரை, ஆத்திசூடி, கொன்றை வேந்தன், நல்வழி அந்த மாதிரியே பல நீதி நூல்களை எழுதியிருக்காரு. என்ன நூல்களை எழுதியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மூதுரை, ஆத்திசூடி, கொன்றை வேந்தன், நல்வழி இந்த நீதி நூல்களை எழுதியிருக்காரு. பட்டறிவினால் உணர்ந்த உண்மையினை உரைப்பது மூதுரை. அதாவது மூதுரைனா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, பட்டறிவினால் உணர்ந்த உண்மையினை உரைப்பது மூதுரை. அவங்க பட் அவங்க அந்த வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களை வந்து அந்த ஒரு உண்மை அனுபவங்களாக வந்த உண்மையை உரைக்கிறது அதுதான் மூதுரை. நூலுக்கு வந்து வாகுண்டம் அப்படிங்கிற மற்றொரு பேரும் உண்டு. மூதுரைக்கு இன்னொரு பேர் என்ன பார்த்தீங்கன்னா வாக்குண்டம். அடுத்து இந்நூலுடைய நீதி கருத்துக்களை எளிமையான நிலையில் கூறப்பட்டுள்ளன.
அடுத்து மதிப்பீடு புக் பேக் கொஸ்டினை பார்த்துருவோம். சரியான விடையை தெ தெரிவு செய்து எழுதுக. முதல் வந்து என்றெண்ணி இந்த சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்று கூட்டல் எண்ணி. ரெண்டு மடை கூட்டல் தலை சேர்த்தெழுத கிடைப்பது மடைத்தலை. மூன்று வரும் கூட்டல் அளவும் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது வரும் அளவும். நான்கு அறிவிலார் என்பதின் எதிர்சொல் அறிவுடையவர். அது அறிவில்லாதங்கிறதுக்கு எதிர்சொல் என்ன கேட்டிங்கன்னா அறிவுடையவர். ஐந்து எண்ணுதல் சொல்லுக்குரிய பொருள் என்ன பார்த்தீங்கன்னா எண்ணுதல்னா நினைத்தல். அப்புறம் ரெண்டாவது ஆகுலா என்ன கொடுத்துருக்காங்கன்னா இப்பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்தெழுதுன்னு கேட்டிருக்காங்க. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்தால் அதுக்கு வந்து எதுகேன்னு சொல்லுவோம். இல்லை அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா அடக்கம் கடக்க இதுதான் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வர சொற்கள். டாடாங்கிறது ஒன்றி வந்திருக்கு. அடுத்து நெக்ஸ்ட்டு மடைத்தலை இச்சொல்லில் இருந்து புதிய சொற்களை உருவாக்க கேட்டிருக்காங்க. இந்த மடைத்தலையில் வந்து நம்ம புதிய சொற்கள் உருவாக்க போகிறோம் பாருங்க. மடை மா டை மடை எழுதலாம். அடுத்து தலை, அதுக்கடுத்து மலை, தடை, மதுரை அப்படிங்கிற இந்த இந்த சொற்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற சொற்கள் நம்ம புதிய சொற்களை எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட்டு இ ஆப்ஷன் பொறுத்துக. பொறுத்துக வந்து உரு மீன் கேட்டிருக்காங்க. உரு மீன்னா என்னன்னு பார்த்தோம், பெரிய மீன் பார்த்தோம். கருதவும், கருதவும்னா நினைக்கவும். அறிவில்லார் அறிவில்லாதவர். மடைத்தலைனா நீர் பயிர வழிக்கு தான் மடைத்தலைன்னு சொல்லுவாங்க. அடக்கம், அடக்கம்னா பணிவு. அப்புறம் இதில் இருக்கிற கொஸ்டினுக்குரிய ஆன்சர் பார்த்துருவோம். வினாக்களுக்கு விடையளிக்க முதல் கொஸ்டின் வாங்க. கொக்கு எதற்காக காத்திருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொக்கு வந்து தனக்கு இரையாகக்கூடிய பெரிய மீன் வரும் வரை அசைவின்றி காத்திருந்துச்சு. ஓகே, கரெக்டா? அதான் சின்ன மீனுக்காக அது காத்திருக்கல, பெரிய மீன் வர்ற வரைக்கும் அது அது அசையாமல் காத்திருந்துச்சு கொக்கு. ரெண்டாவது, யாரை அறிவில்லாதவர் என்று எண்ணி விடக்கூடாது என்று ஔவையார் குறிப்பிடுகிறார். தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் வந்து அடங்கியிருப்பாங்க, அவங்கள வந்து அறிவில்லாதவர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருப்பாங்க. இங்கே பாருங்க, தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கியிருப்பர், அவர்களை அறிவில்லாதவர் என்று எண்ணி விடக்கூடாது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காரு. அடுத்து நெக்ஸ்ட் சிந்தனை வினை. சிந்தனை வினை வந்து அடக்கமாக இருப்பவரை அறிவில்லாதவர் என்று நினைக்கக்கூடாது ஏன் கலந்துரையாடல்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கலந்துரையாடலுங்கிறது நம்ம ஆன்சர் எழுதணுங்கிற தேவையில்லை. ஸ்கூலில் கிளாஸில் வந்து இதை கலந்துரையாடுங்க, இது சம்மந்தமாக அவ்வளோதான். இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் படமாக இயல் ரெண்டில் கல்வி செல்வமும் பொருள் செல்வமுங்கிற உரையாடலை பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துருவோம். இது இந்த பாடத்தை டீட்டெயிலாக பார்த்து அப்படி புக் பை கொஸ்டின் ஆன்சரை இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.